ஹாய் டியோஸ் வெல்கம் டு அரிசிவை சாரல் இப்ப நம்ம கோயம்புத்தூர் ஒப்புனக்காரர் வீதியில லொக்கேட்டா இருக்கிற எஸ்பிபிஎஸ் ஷாப்ல தாங்க இருக்கோம் இந்த ஆடிக்காக சூப்பரான ஆஃபர்ஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு அப்டு ஃபிஃப்டி பெர்சென்ட் ஆஃபர் வரைக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க இன்னைக்கு வீடியோல வந்து அதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம் ஒவ்வொரு கேட்டகிரிலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்து எக்கச்சக்கமா அவைலபிளா இருக்கு எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ஸ்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் ஒவ்வொரு ஃப்ளோர்லயுமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்கு கண்டிப்பா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்க நம்ம சேனல் டைம் பாத்துக்கிட்டீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பிப்டி பெர்சென்ட் ஆஃபர்ல இந்த மாதிரி ஆர்ட் சில்க் சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க இதுல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் வந்து பாக்கலாம் ரொம்பவே அழகா இருந்தது நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்ட் சில்க்ல வரக்கூடிய வெரைட்டிங்க உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் முந்தியன் பிளவுஸோட வந்து கொடுத்துருக்காங்க பிரைஸ் பாத்துட்டீங்கன்னா நானூத்தி தொண்ணூத்தி ரூபா வந்துட்டு வருது இதுல உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க இது எல்லாமே அதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க ஆன்லைன்லயும் எடுத்துக்கலாம் டேரெக்டா வந்து விசிட் பண்ணியும் பை பண்ணிக்கலாம் செட்டா எடுக்கிறீங்க அப்படின்னா இதுல ஒரு சூப்பரான ஆப்ஷன் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கும் நிறைய மல்டிபிள் கலர்ஸ் வந்துட்டு ஷாப்ல அவைலபிளா இருக்கு நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும் ரொம்பவே அட்ராக்டிவான கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு இந்த சாரி பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வருது இதுல உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க இது எல்லாமே அதுல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான் சாரியோட லுக்கே பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது உங்களுக்கு ஸ்டைப்ஸ் பேட்டர்னில் கான்ட்ராஸ்ட்டா முந்திய அண்ட் ப்ளவுஸோட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ஸ்ல இருக்கக்கூடிய சாரீஸ் தாங்க இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு இந்த ரேட்டுக்கு ரொம்ப ரொம்ப ப்ரீமியமா இருக்கு கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்ல இதுல இருக்கிறது எல்லாமே ஒரே மாதிரி பேட்டர்னில் கலர்ஸ் தான் உங்களுக்கு இந்த சாரியெல்லாம் பாருங்க எவ்வளவு கிராண்டா வந்துட்டு இருக்குன்னு நல்லா ஹெவியான உங்களுக்கு முந்தியோட உங்களுக்கு சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு பேட்டர்ல வந்துட்டு அவைலபிளா இருக்கு இது எல்லாமே உங்களுக்கு அப்டு பிப்டி பெர்சென்ட் ஆஃபர்ல கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்குங்க இதையே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சாஃப்டில வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே அதுவுமே அப்டூ பிஃப்டி பெர்சென்ட் ஆஃபர்ல இருக்கு எல்லாமே சாப்டி சில்க்குல வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வித் ஸ்டோன்லயும் இருக்கு வித் தேர்ட் ஸ்டோன்லேயும் வந்துட்டு அவைலபிளா இருக்கு முந்தியன் பார்டர்ஸோட இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க இதோட பிரைஸ் எல்லாமே ஆஃபர் போக உங்களுக்கு வருது இதுலயுமே உங்களுக்கு மல்டிபிள் கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்து வச்சிருக்காங்க இந்த ரேக் ஃபுல்லாமே உங்களுக்கு சாஃப்டில இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பார்த்தாவே தெரியும் இது ஃபுல்லாமே சாப்டில நல்ல கான்ட்ராஸ்டா பார்டர் அண்ட் முந்தியோட வந்து கொடுத்துருக்காங்க இதுல ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு இது பாத்தீங்கன்னா வித் ஸ்டோன் ஒர்க்ல கான்ட்ராஸ்ட் முந்தியன் பிளவுஸோட வந்துட்டு வந்தோம் இதுவும் உங்களுக்கு செவன் டபுள் நைன் பிரைஸ் ரேஞ்சஸ் வந்துட்டு அவைலபுளாக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க சாஃப்டிலையும் இப்போ ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு இந்த ரேக் ஃபுல்லாமே இருக்கிறது சாஃப்டில இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இது போக உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெட்டீரியல்ஸ்ல கலெக்ஷன்ஸ் வந்துட்டு வச்சிருக்காங்க இது எல்லாமே உங்களுக்கு சாஃப்டியில நிறைய பேட்டர்ன்ஸ் வந்துட்டு இருக்குங்க இது எல்லாமே சாஃப்டி சில்க் சாரீஸ்ல இருக்கக்கூடிய வெரைட்டி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சாஃப்டியில செவன் டபுள் நைன்க்கு அவைலபிளா இருக்கு நீங்க வீடியோல பாக்குற கலெக்ஷன் ஏதாவது வேணும்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிண்ட்ல இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆன்லைன் மூலியமும் வந்துட்டு பை பண்ணிக்கலாம் இல்ல டைரக்டா வரீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பனத்தாரா வீதியில இருக்கிற ரெஸ்பி ஸ்வீட் ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்க இது எல்லாமே சாஃப்டில செவன் டபுள் நைன்க்கு இருக்கக்கூடிய கலெக்ஷன் உங்களுக்கு மாதிரி இந்த மாதிரி செட்டா வந்து டிஷ்யூவில் வந்துட்டு எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா எல்லாருமே ஒரே கலர்ல உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன்க்கு அவைலபிளா இருக்குங்க முப்பது பெர்சன்ட் ஆஃபர்ல இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு பை பண்ணிக்கலாம் இந்த மாதிரி இருக்கு இது மட்டும் இல்லாம உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ல இந்த மாதிரி ஆர்ட்ஸ் சாரி கலெக்ஷன்ஸும் வந்துட்டு வச்சிருக்காங்க எல்லாமே நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வார்க்கு ஏத்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் இந்த மாதிரி வெரைட்டிஸும் அவைலபிளா இருக்கு இதோட பிரைஸும் பாத்தீங்கன்னா வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும் இது எல்லாமே ரொம்பவே அழகா இருக்கு நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷாப்ல அவைலபிளா இருக்கு இதுவும் ஃபிளாட் தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ல உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க இது எல்லாமே உங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்குலாம் இந்த பட்ஜெட் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க இதுல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ்லும் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு அவைலபிளா இருக்கு கண்டிப்பா இந்த செக்ஷனும் வந்து விசிட் பண்ணி பாருங்க ஐம்பது ஆஃபர் வரைக்குமே உங்களுக்கு நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் ஷாப்ல அவைலபிளா இருக்கு இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்ஸில் ஷாப் ஃபுல்லாமே ஆஃபர்ஸ் தாங்க கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்துட்டு நீங்கள் பை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஷாப் விசிட் பண்ணி எடுத்துக்கலாம் இல்லைனா ஆன்லைன்லேயும் வந்துட்டு பை பண்ணிக்கலாம் இதெல்லாம் ஒரு மல்டி கலர் ஸ்ட்ரைப்ஸில் நீங்கள் வேர் பண்ணும்போது ரொம்பவே அழகான ஒரு காம்பினேஷனாக இருக்கும் இந்த ரேக் ஃபுல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆர்ட் சில்க் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இன்னுமே ஏகப்பட்ட கலெக்ஷன் ஷாப்ல ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் அதுவும் வந்துட்டு நான் கவர் பண்றேன் கண்டிப்பா இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்துட்டு ஷேர் பண்ணிருங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்